எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி நான் கிச்சனுக்கு ஒரு 3 பொருள் வாங்கியிருக்கேன். அதை உங்களோட ஷேர் பண்ணலான்னு தான் இன்றைக்கி அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி பாத்திரம் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு 2லேருந்து 2.5 கிலோ வரைக்கும் சமைச்சிக்கலான்னு சொன்னாங்க. நல்லா வெயிட் இருக்குங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஆல்ரெடி 2-3 கடையில் ஏறி பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமேசான்லேயும் செக் பண்ணி பார்த்தேன். கடைங்கள்லேயும் அமேசான்லேயும் ப்ரைஸ் வந்து ஒரே மாதிரி தான் இருந்தது. நான் எப்போவுமே எந்த பொருள் வாங்கினாலும் பாரிஸில் தான் போய் வாங்குவேன். நான் அமேசான் ரேட்டையும் இதில் போட்டிருக்கேன். நான் வாங்கின ரேட்டையும் இது கூட உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கடாயும் வாங்கியிருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. இன்னமும் குழம்பு கடாயும் கொஞ்சம் பெருசாகவே வாங்கிட்டேன். ஏன்னா நம்ம இதெல்லாம் ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இதுக்கு கேரண்டியே 10 இயர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மூடியும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் எப்படி நினச்சிட்டு போனேனோ அதே மாதிரியே எனக்கு இந்த திங்ஸ் எல்லாம் கிடச்சிது. ஹேண்டிலும் ரொம்ப நல்லா இருந்தது, ஸ்ட்ராங்காக இருந்தது, எல்லாமே வெயிட்டும் கூட இருந்தது. அதுக்கப்புறம் இதோட ரேட்டையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃப்ரை பேன் வாங்கியிருந்தேன். இது ஆல்ரெடி நான் 1 டே யூஸ் பண்ணிட்டேன். உங்களுக்காக வீடியோக்காக கவரில் போட்டு காமிச்சிருக்கேன். இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம பொரியல் பண்ணுறதுக்கு, கொஞ்சமாக குழம்பு வைக்கிறதுக்கு, முட்டை குருமாலாம் வைக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இது எல்லாமே வந்து நான் பாரிஸில் எத்ராஜினாய்டில் தான் வாங்கினேன். உங்கள் யாருக்கெல்லாம் அங்கே போய் வாங்கின அனுபவம் இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பாத்திரம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.